அலாமலை வரமத்துல வபரகாத்து ஒரு ஆள் மரணமடைஞ்சால் அந்த துக்கத்தை மூன்று நாள் மட்டும் அனுஷிக்க சொல்லி சாத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கி அந்த அடிப்படையில் இன்றைக்கு மூணு நாள் எங்களோட மச்சம்மவு தாயி அவருடைய விஷயங்களை அவர் பேசினா அது அவர் செஞ்சதை சொல்லி காட்டுற மாதிரியும் பெருமை புகழ் பேசுகிற மாதிரியும் அந்த நன்மைகளை விளக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் ஆனால் அதை நான் பேசுகிறதில் தவறல் என்று நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்தவரையில் இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதுக்காகத்தான் நான் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பேசுகிறேன் இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும் நான் தண்டித்தவன் பெற்றுக்கொள்வான் என்ற விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை ரீதியாக நான் என்னோட மச்சாண்ட விஷயத்திலாம் பார்க்கணும் அவரை பொறுத்தவரையில் அவர் ரொம்ப பெரிய ஒரு வணக்கவாளி அவரு மரணம்ன்றது இயல்பானது தான் ஆனால் அவருடைய மரணம் எங்களோட குடும்பத்தை பாதித்த அளவுக்கு எதுவுமே பாதிக்கலை என்னென்னு சொன்னால் அவர் அளவுக்கு நான் ஒரு வணக்கவாளியை நான் காணவே இல்லை பெரிய ஒரு ஒரு அமலாளியை எங்களோட குடும்பம் இழந்து தவிக்குது அவர் நான் அறிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அவர் இமாஞ்சமாத்து தவற விட மாட்டார் அதில் ரொம்ப பேணுதல் அளிப்பார் நான் அறிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அவருக்கு தகஜத்து தவறுனதே கிடையாது அவருக்கு தகஜ தவறுனதே கிடையாது மூன்றரை மணிக்கு எழும்பிடுவார் அவர் ரெண்டரை மணிக்கு எழுப்பின நாட்கள் நாட்கள்வர் ஆனால் மூன்ற மணி புறகழும்பின நாள் நான் நான்கு அளிப்படலை அப்படி ஒரு நாளும் தகச்சதை மாட்டார் ஒரு நேர தொழுக தொழுதாண்டா லுகர் தொழுதா அவருக்கு அடுத்த உலகத்தில் உள்ள கவலை அசர் இப்போ அசரா பேசா அசரு தொழுகிறதான அவருடைய அடுத்த கவலை இருக்கும் அவர் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் தாய்வில் இருந்தவர் அந்த அந்த இந்த விசிலாசுவாங்க போகிற நேரம் உப்பை ஹொட்டின அந்த மரிசி அந்த கிளவி அந்த தெருவுக்கு அடுத்த தெருவில் அவர் இருந்த பதிமூணு வருஷம் இருந்தவர் ஒவ்வொரு வியாழனும் அவர் மக்கா போயிடுவார் போய் கும்பரா செஞ்சுட்டு ஜும்மாவும் அங்கே தொழுவிட்டு தான் அவர் ஒரு ரூமுக்கு வருவார் அப்படியே அவருக்கு ஒரு நல்ல பொஸ் கிடைச்சிருந்தார் அதுக்கு அவர் எலோகண்டிருந்தார் அப்போ யோசிச்சு பாருங்க பதிமூணு வருஷமும் ஒவ்வொரு வியாழனும் போய் ஒரு உம்ரா செஞ்சு அங்கே ஜும்மா தொழிற்றுக்கு வந்தேன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய பாக்கியம் ரெண்டு தடவை ஹஜ்ஜி செஞ்சிருக்கார் இங்கேயும் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் பேக்கரிகள் இல்லை ஊரில் அவர் பேக்கரி உண்டை போட்டு அந்த பேக்கரியில் இருபது ஒரு ரூபாத்தர் பானப்ப அதை வாங்கியும் மக்கள்கிட்ட காசு இல்லை இரவையில் சில வேலை தாய்மார் வந்து பானங்க காசு இல்லைமனே பிறகு தாரணு கேட்டால் தூக்கி கொடுப்பார் பானை தூக்கி கொடுப்பார் அந்த காசு வாங்குகிற விஷயத்தில் அவர் எத்தனையோ பேருக்கு பசித்த மக்களுக்கு அவர் நிறைய அவராக பேக்கரி பேக்கரினா அதில் வந்து மக்கள் செல்ல அழைச்சாங்க அப்படி வார்த்தை கூட அவர் சீதவி செய்த வாங்க சீதவி பொங்கல் செய்த என்ன செய்தது ஏது செய்தது சீதவின்னு தானே அவர் பேசுவார் அப்படி ஒரு நல்ல பண்பான மனுஷன் அவர் ரொம்ப இரக்க குணமுள்ள ஆள் ரொம்ப சாஃப்டான ஆள் அவர் அவர மரணம் நான் என்னத்தை சொல்ல வரேன்டா அவரோட மரணம் எப்படி தெரி மருந்துக்கு கடைசி நேரம் அவர் யாது நெல் யாது இல்லை அந்த சுவரில் கையை அப்படி தட்டி பெட்டில் படுத்தவர் அந்த சுவரில் கையை தட்டி தயமாக செஞ்சுட்டு தக்பீர் கட்டி கட்டி தொழுவுறார் அவர் அது அடிக்கடி அடிக்கடி அந்த காட்சி அவர் தொழுதார் தக்பீர் கட்டுவார் தொழுவார் தக்பீர் கட்டி படுக்கையில் அதை செஞ்சிட்டு இருந்தார் அவர்

வா முகமதன் அப்து வரசூலு அதோட இப்பாட்டில் அவர் செல்லாஹு அலி வசல்லம் உண்டு செலவாத்தின் சொன்னார் அதோட ஒரு ரோஹ் விரிஞ்சிட்டு அலஹமதுல்லா இவ்வளோ பெரிய பாய்க்க அவர் எதை அவரை வாழ்க்கால் முழுக்க அவரை ஃபிக்கர் தொழுகையாக இருந்திக்கோ அவரை கடைசி நேரம் தொழுகைக்கு தம்பி கட்டி இஸ்ராயல் வைச்சவங்களுக்கு சலாத் சொல்லி கலிமாவை அழுத்தம் திருத்தமாக எல்லாரும் கேட்கக்கூடிய விதத்தில் சொல்லி இந்த ரோஹ விதிங்க காட்சி இருக்கிறவா கிடைக்குமா இது எல்லாருக்கும் இது கிடைக்காது இல்லை நம்மளும் நம்மள வாழ்க்கையில் இந்த தொழுகையை சொல்லப்படுத்தாத தொழுகையை பேண்தெல்லாம் தொழுது வராங்களோ கடைசி நேரம் ஒரு மலைக்கு அனுப்பி அவருக்கு களிமாவை ஞாவகப்படுத்தி அவருக்கு களிமாவை சொல்லி கொடுத்து சொல்ல வச்சு அந்த ஓ வாங்கப்படும் என்று சொல்ல நான் கேள்விப்பட்டிக்கு அது அதுக்கு ஆகாரம் இல்லாமல் முடிஞ்செல்லாம் பேசுவாங்க அது நான் இப்படத்தை பேச வரல ஆனால் இந்த காட்சியை நாங்கள் நேரில் கண்டே நாங்கள் ரொம்ப பெரிய இந்த இழப்பு எங்களுக்கு உண்மையாக ஒரு புறம் இவ்வளோ ஒரு அழகான மௌத்த ஒரு மௌத்தாயி அவர் போனாரே அந்த உலகத்தை முடிச்சிட்டு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷம் ஒரு மூணு நாளைக்கு முதல் சொன்னார் அது மூணு நாளைக்கு முதல் சொன்னார் நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னார் என்ன எக்ஸாம் நீங்கள் எழுதின நான் அவ்வளோவும் நானும் ஒரு நான் ஒரு எக்ஸாம் அழியினேன் அவ்வளோ எக்ஸாம் அழியினேன் அந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன் அப்போ நான் என்ன எக்ஸாம் அது எனக்கு அவ்வளோ தான் தெரியும் அப்படின்னு சொன்னார் அப்படியே அந்த அந்த முன்னறிவு மாதிரி வர மரணங்கள் அவதாரத்தை கொஞ்ச நேரம் கூட அவர பேரன் கொழும்பு இருந்து வந்துகிட்டு இருந்தார் எத்தனை மணி வருவார் என்று கேட்டார் அவர் ஒரு மூணு மணி மடில் வருவார் அப்போ அவர் என்னை சந்திக்க என்று சொன்னார் அப்படி கணக்க கணக்க நிகழ்வுகள் சொன்னார் முன்கூட்டியே அர்ஜ மாதிரி சொன்னார் அந்த மௌத்த பெரிய ஆச்சரிய மாதிரி அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ரொம்ப பக்குவமான மனுஷன் அஹமது இல்லா எந்த பார்வையில் அவர் வந்துட்டு போயிட்டார் நம்மளும் தான் நம்ம ஒவ்வொருவரும் துனியா துணியான்னு ஓடுறோம் சும்மா இதிலே இதில் நம்மள காலம் கழிக்கும் நம்ம ஒவ்வொருவரும் நம்மட மர்ம வாழ்வுக்காக நம்ம எல்லோரும் நம்மளோட வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டி கிடக்கு எப்படித்தான் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாலும் சரி இல்லை என்ன கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கை முடிஞ்சிடும் நம்ம உடைய வாழ்க்கை நம்ம எல்லோரும் ஈமம் கொண்டு முடிவே இல்லாத வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு நாம் நம்ம செய்கிற பாவமான காரியமெல்லாம் விட்டு நம்மளை நாம் கொஞ்சம் மாறி நம்மடையில் உள்ள கெட்ட குணங்கள் எல்லாம் நீங்கி ஒரு தியாகம் பண்ணி விட்டு கொடுத்து மக்களோட அன்பை பழகி நம்ம இந்த வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் முடிச்சுட்டு போகணும்னு சொன்னால் சார் அதை நம்ம வென்றுவோம் இல்லைன்னா நாம் கை சேதப்படுவோம்